Hello friends, Dhanam இன்றைய எபிசோட்டில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோட் அதிரடியான எமோஷனல் எபிசோட் அப்படின்னே சொல்லலாம். Dhanam இப்போ சௌந்தர்யாவை சாலினி கூட அதே நேரத்தில் தனத்தோட அந்த ஆட்டோ ஓட்டுற அக்காங்களாம் இருக்காங்களா, அவங்க ஃப்ரெண்ட்ஸுங்க கூட தேடுறாங்க. இங்கே பார்த்தோன்னா சௌந்தர்யா அந்த திவாங்கிறவங்க கூட ஹோட்டலில் இருக்காங்க. இப்போ நல்லா பார்த்தா ஒரு மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தோம் அப்படின்னா சௌந்தர்யா முகத்தில் அந்த மயக்கம் வர மருந்து வச்சு சௌந்தர்யாவை அப்படியே தூங்க வச்சிடுறாங்க. ஏன்னா இவங்கள தான் எங்கேயோ வெளிநாட்டுக்கு விற்க போகிறாங்கல்ல, அந்த மாதிரி அவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க திவா. அப்போ தான் பார்த்தா சௌந்தர்யாவுக்கு உண்மையே தெரியுது. உண்மை தெரிஞ்சு என்ன பண்ணுறது, அப்படியே மயங்கி தூங்கிடுறாங்க. இங்கே வீட்டில் பார்த்தோம் அப்படின்னா அதாவது மூர்த்தியோட அம்மாவும் அவங்க சின்னம்மா இருக்காங்களே, அவங்களாம் தூங்கிட்டு இருக்காங்க. தூங்கிட்டு இருக்கும்போது பார்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் அவங்க வந்து அப்படியே அடுத்த நாள் முழிச்சு எங்கன்னு இவங்களை தேடுறாங்க. ரொம்பவுமே பதறி போகிறாங்க. ஃபோன் அடித்து அவங்க வீட்டுக்கு வராங்கன்னு தானே சொன்னாங்க, இவ்வளோ நேரம் இன்னும் வரலையே அப்படிங்கிற மாதிரி இவங்களாம் வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ எல்லாரும் பார்த்தா வீட்டுக்கு வந்துடுறாங்க. இப்போ வீட்டுக்கு வந்து நின்னதுமே இப்போ ச தனத்துக்கிட்ட பார்த்தோம் அப்படின்னாக்கா சால் சாலினி இருந்து சொல்கிறாங்க, நம்ம எல்லா விஷயத்தையும் வீட்டில் சொல்லிடலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னதுமே வீட்டுக்குள்ளார வந்ததுமே பார்த்தா ருக்கு இருக்காங்களா, மூர்த்தியோட அம்மா இருக்காங்களா, அவங்க வந்து முதல்ல வந்து எங்கே சௌந்தர்யாவை காணோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ தான் பார்த்தா அவங்க அதாவது அவங்க இவங்க இவங்களும் தேடுறாங்க, எங்கடா ஆளை காணோம் அப்படி மரகதமும் தேடுறாங்க. இப்போ கேட்கும்போது ஒரு கட்டத்தில் பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப எமோஷனலாக அழுதுகிட்டே Dhanam வந்து இந்த மாதிரி நம்மளாம் ஏமாற்றிட்டு ஓடி போயிட்டாங்க அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறாங்க. கேட்டு வீட்டில் இருக்கவங்களாம் பதறா பதறி அழுகுறாங்க, என்ன இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவுமே இந்த விஷயத்தை திருப்பி திருப்பி பேசிக்கிட்டு இருக்காங்க. எங்களை நல்லாலாம் தேடினீங்களா, எல்லா பக்கட்டும் தேடணும், எங்கேயுமே ஆளை காணோம், என் கூட ஆட்டோ ஓட்டுற ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் சேர்ந்து தான் தேடினாங்க அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறாங்க. இப்போ பார்த்தோன்னா மூர்த்தியோட அங்கே தம்பி இருக்காங்களா, சத்திரியன் இருக்காங்களா, அவங்களும் பார்த்தோம் அப்படின்னாக்கா சொல்கிறாங்க, நீங்கள் எல்லா பக்கட்டும் தேடினீங்களானோ எல்லா பக்கட்டும் தேடினேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆக மொத்தத்தில் பார்த்தோம்னா இந்த விஷயத்தை மாற்றி மாற்றி ஒருத்தர் ஒருத்தர் பேசிக்கிட்டு இருக்காங்க, என்ன இப்படி பண்ணிட்டா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இந்த விஷயத்தை பேசி எல்லாம் ரொம்ப எமோஷனலாக பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ சௌந்தர்யாவோட அம்மா பார்த்தோம் அப்படின்னாக்கா இந்த மாதிரி பண்ணிட்டாங்களே அப்படின்னு அவங்களும், இன்னொரு பக்கத்து பார்த்தா மரகதம் வந்து இப்படி பண்ணிருச்சு அப்படின்னு சொல்லி கல்யாணம் நாளைக்கு காலையில் வச்சு நைட் இந்த மாதிரி ஓடிருச்சு அப்படின்னு சொல்லி அவங்களும் எல்லாம் அப்படி அழுதுட்டு உட்காந்துருக்காங்க. ஒரு பக்கத்து தனமும் சரி, தனத்தோட ஃப்ரெண்ட்ஸுங்க அந்த ஆட்டோ ஓட்டுற அக்காங்களாம் இருக்காங்களா அவங்களும் சரி, இதுக்கெல்லாம் ஆறுதல் சொல்லி சமாதானப்படுத்தி அப்படியே எமோஷனலாக அவங்களும் ஒரு பக்கத்து அழுதுகிட்டு இருக்காங்க. மொத்தத்தில் ஸ்டோரியை பொறுத்த வரைக்கும் நம்ம ஞாயிற்றுக்கிழமை பார்த்த ப்ரொமோ இருக்குல்ல, அந்த ப்ரொமோ வச்சு தான் இந்த வாரத்துக்கான ஸ்டோரி ஃபுல்லுமே ரொம்ப ஸ்லோவாக கொண்டு போயிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அடுத்த வாரத்துக்கான ஸ்டோரி சம்மந்தமாக ஒரு ப்ரொமோ ஒன்று கொடுத்துருக்காங்க, அது சம்மந்தமாக நம்ம அடுத்து பேசலாம். மொத்தத்தில் ஸ்டோரியை செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக எமோஷனலாக கொண்டு போகிறது மட்டும் இல்லாமல் அடுத்து ஒரு அதிரடியான ஒரு மூமெண்ட்டையும் கொண்டு வந்திருக்காங்க. பார்க்கலாம் எப்படி ஸ்டோரியை இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போகிறாங்கன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸை தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.